First பார்த்தோன்னா peanut butter. So peanut butter வந்து நம்ம அதிகமாக சாப்பிட்றதுனால, அதாவது ஸ்மூத்திஸ், அப்புறம் பார்த்தோன்னா வீட் ப்ரெட்டு, முக்கியமாக வந்து அதிகமாக ஃப்ரூட்ஸோட நம்ம இந்த பீனட் பட்டர் வந்து அடிக்கடி நம்ம டயட்டில் வந்து எடுக்கிறதுனால என்னென்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தோன்னா வந்து கிளியர் ஸ்கின். அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் பார்த்தோன்னா வந்து ஹாஸ்பிட்டல் போய் லட்சக்கணக்கில் வந்து செலவு பண்ணுற ஒரு சூழ்நிலை வந்து வந்து விட்டுரும். அதனால் பார்த்தோன்னா அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு பித்தப்பையில் கற்கள்லாம் உருவாகக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸோ மறக்காமல் இந்த பீனட் பட்டர் வந்து உங்கள் டயட்டில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இந்த பீனட் பட்டர் எடுக்கிறதுனால நமக்கு பார்த்தோன்னா பித்தப்பையில் இருக்கிற கற்கள்லாம் வந்து ப்ரிவென்ஷன், அதாவது prevent the gall stones. So அந்த பிரச்சனைகள்லாம் வந்து உங்களுக்கு ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு முக்கியமாக உதவியாக இருக்குது அப்படின்னு சொல்லி ரிசர்ச்சில் வந்து சொல்கிறாங்க. உங்களுக்கு நல்லா கிளியர் ஸ்கின்னை மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் மறக்காமல் இந்த பீனட் பட்டர் வந்து உங்கள் டயட்டில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்தது பார்த்தோன்னா ப்ரிவென்ட் கேன்சர். ஸோ உங்களுக்கு கேன்சரை ப்ரிவென்ட் பண்ணும், ப்ரிகாஷன் முன்னாடியே வந்து அவாய்ட் பண்ணும் அப்படின்னா மறக்காமல் இந்த பீனட் பட்டர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பீனட் பட்டர் நம்ம அதிகமாக எடுக்கிறதுனால fight against the anxiety and depression. So anxiety and depression பிரச்சனைனால affect ஆகுறவங்க கண்டிப்பாக அந்த பீனட் பட்டர் எடுக்கிறதுனால ஸோ படிப்படியாக உங்களோட டிப்ரெஷன், உங்களோட அனெக்சிட்டி வந்து குறையும்னு சொல்லி ரிசர்ச்சில் வந்து சொல்கிறாங்க. டயபெட்டிக்ஸ் பேஷண்ட் வந்து இந்த பீனட் பட்டர் எடுக்கிறதுனால ப்ரிவென்ட் த டயபெட்டிக்ஸ். ஸோ சர்க்கரை நோய் உள்ளவங்க வந்து அதிகமாக உங்களுக்கு சர்க்கரை நோய் வரக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸோ ப்ரிவென்ஷனாக நீங்கள் இந்த வந்து பீனட் பட்டர் வந்து எடுக்கிறதுனால ஸோ ப்ரிவென்ட் டயபெட்டிக்ஸ். ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஹேர் ஃபால் ப்ராப்ளம்க்கு இது ரொம்ப உதவியாக இருக்கும். ஹேர் ஃபாலை ஸ்டாப் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக அந்த பீனட் பட்டர் வந்து உங்கள் டயட்டில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. முக்கியமாக improve the scalp health. So உங்களோட ஸ்கேல்ப் ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். உங்களோட ஸ்கேல்ப் ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு வழுக்கை விழுகிற பிரச்சனைகள்லேருந்து தப்பிக்கலாம். அதனால் வழுக்கை பிரச்சனைகள்லாம் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த பீனட் பட்டர் எடுக்கிறதுனால improve the scalp health. So உங்களோட ஸ்கேல்ப் ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு முக்கியமாக உதவியாக இருக்கும். அடுத்த முக்கியமான ஒரு விஷயம் பார்த்தோன்னா வந்து help with so weight management. So உங்களோட வெயிட் மேனேஜ்மெண்ட்டை பார்த்தோன்னா வந்து கண்டிப்பாக வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கு இது ரொம்ப உதவியாக இருக்கும் பீனட் பட்டர். அது மட்டும் இல்லாமல் இம்ப்ரூவ் the memory. So உங்களுக்கு மெமரி பவரை நல்லா இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த பீனட் பட்டர் வந்து எடுத்துக்கோங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தோன்னா வந்து நீங்கள் கண்டினியூஸாக அந்த பீனட் பட்டர் பார்த்தோன்னா வந்து வீட் பிரெட், அப்புறம் பார்த்தோன்னா ஃப்ரூட்ஸ், ஸ்மூத்திஸ், யோகர்ட் இதோட கலந்து சாப்பிடும்போது உங்களுக்கு கிடைக்கிற நன்மைகள். அதனால் பார்த்தோன்னா வந்து கண்டினியூஸாக பண்ணால் மட்டும்தான் இந்த நன்மைகள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். இது பார்த்தோன்னா குட் ஃபார் சில்ட்ரன்ஸ். ஸோ சில்ட்ரன்ஸுக்கு ரொம்பவே இந்த பீனட் பட்டர் உதவியாக இருக்குது. முக்கியமாக இதை எடுக்கிறதுனால நமக்கு வந்து prevent the Alzheimer disease. So Alzheimer டிசீஸ்லேருந்து நம்மளை ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்கு இந்த பீனட் பட்டர் ரொம்ப உதவியாக இருக்குது. அதனால் மறக்காமல் பீனட் பட்டர் வந்து உங்கள் டயட்டில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்தது பார்த்தோன்னா ப்ரிவெண்ட் த கேல் ஸ்டோன்ஸ். அதாவது பித்தப்பையில் நிறைய பேருக்கு வந்து கல் உற்பத்தி வந்து அதிகமாக இருக்கும். ஸோ இதெல்லாம் பார்த்தோன்னா ஒரு சில பிரச்சனைகள்னால அவங்களுக்கு பித்தப்பையில் வந்து கற்கள் வந்து உருவாகியிருக்கும். அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நிறைய பேரால் அவதிப்படுவீங்க. இந்த பீனட் பட்டரோட நியூட்ரிஷன் ஃபேக்ட், அதாவது 100 கிராம்ஸ் ஆஃப் பீனட் பட்டரில் பார்த்தோன்னா நமக்கு வந்து 10 கிராம்ஸ் ஆஃப் சுகர் கண்டென்ட் வந்து இருக்குது. முக்கியமாக 17 கிராம்ஸ் ஆஃப் கார்போஹைட்ரேட் கண்டென்ட் இருக்குது. 444 mg பார்த்தோன்னா சோடியம் கண்டென்ட் வந்து நமக்கு இருக்குது. முக்கியமாக இதில் அதிகமாக நமக்கு காணப்பட்ட ஒரு விஷயம் பார்த்தோன்னா 639 கலோரிஸ் வந்து கிடைக்கிது. ஸோ 100 கிராம்ஸில் 639 கலோரிஸ் கிடைக்குதுன்னா அப்போ நான் பார்த்துக்கோங்க.
ஸோ அது பார்த்தோன்னா நல்லா எனர்ஜி வந்து பூஸ்ட் பண்ணி தரும். முக்கியமாக 100 கிராம்ஸ் ஆஃப் பீனட் பட்டரில் பார்த்தோன்னா நமக்கு 25 grams of protein content வந்து இருக்குது. ஸோ அது நிறைய பேர் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஸோ அடுத்தது பார்த்தோன்னா அடுத்த 100 கிராம்ஸ் ஆஃப் பீனட் பட்டரில் நமக்கு 52 grams of fat content வந்து இருக்குது. ஸோ அதனால் வந்து குட் ஃபேட் தான் இருக்குது. ஸோ தாராளமாக வந்து உடற்பயிற்சி செய்கிறவங்க தாராளமாக எடுத்துக்கலாம். முக்கியமாக குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் கண்டிப்பாக அந்த பீனட் பட்டர் வந்து உங்கள் டயட்டில் வந்து ஆட் பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லது. ரொம்பவே சீப்பான ப்ராடக்ட் வந்து கொடுக்குறேன். சீப்பான குவாலிட்டியான பீனட் பட்டர் வந்து உங்களுக்கு வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வந்து ஃப்ளிப்கார்ட்டில் வந்து வாங்கிக்கோங்க. ஸோ டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தோன்னா வந்து அதாவது இந்த வீடியோ இருக்குது பார்த்தீங்களா, ஸோ இந்த வீடியோட டைட்டிலில் கிளிக் பண்ணிங்க அப்படின்னாலே வியூ ப்ராடக்ட் நிறையா வரும். அந்த வியூ ப்ராடக்ட்லாம் வந்து அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து அந்த பீனட் பட்டர் வாங்கிட்டீங்க அப்படின்னா இந்த வீடியோவில் எந்த டவுட்டாக இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஸோ பீனட் பட்டர் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து உங்களுக்கு ரொம்பவே குவாலிட்டியாகவும் இருக்கும். ஸோ நீங்கள் அதிகமாக யூஸ் பண்ணுறதுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் அந்த பீனட் பட்டர் அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி ஃப்ளிப்கார்ட் மூலியமாக வந்து பைனோ கொடுத்து பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பார்த்தோன்னா சீக்கிரமாகவே டெலிவரி ஆயிரும். ஸோ ஆன்லைன் ப்ரைஸோட கம்மியாக தான் இருக்கும். மறக்காமல் அது வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அதில் இருக்க பீனட் பட்டர்லாம் நான் யூஸ் பண்ணுறது, அதனால தான் உங்களுக்கு வந்து சஜஷன் பண்ணுறேன். அதில் வந்து உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நிறைய பேர் அந்த பீனட் பட்டர் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு தான் இருக்கீங்க, எனக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டுது. ஸோ அதனால் மறக்காமல் வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணிவிட்டு அவங்களுக்கும் இந்த விஷயத்தை வந்து புரிய வைங்க. ஸோ உங்களுக்கு ஏதாவது பீனட் பட்டர் கண்டிப்பாக வந்து வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக தான் இருக்கும். ஸோ வேர்க்கடலை வெண்ணெய் தமிழில் சொல்ல போனோம் அப்படின்னா, அதனால் மறக்காமல் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. Bye guys.